காளியோட பத்து அவதாரம் எப்படி இருக்கும்? காளினாலே அச்சம்ங்க. காளினாலே எப்படி சொல்கிறது, நேர்மையாக இல்லாமல் யாரெல்லாம் அநீதியின் பக்கம் போடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கொலை நடுங்கும். பத்திரகாளி மேலே அவ்வளவு அச்சப்படுவாங்க. நீதியான தெய்வம், நேர்மையான தெய்வம், பாசமான தெய்வம். அப்பேற்பட்ட தாய் காளியோட பத்து அவதாரம் ஊர் அறிஞ்சது. ஆனால் அந்த பத்து அவதாரம் எனக்கு சரியாக தெரியல. ஆனால் நான் அறிஞ்சதை, அந்த தாய் காளியை பற்றி அறிஞ்சதை நான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். தெரியும், அதாவது காளியோட கோபத்தை, காளியோட சீற்றத்தை, காளியோட ஆக்ரோஷத்தை யாராலையும் கட்டுப்படுத்தவே முடியாது. அதுக்கு ஊரறிஞ்ச ஒரு உண்மை நிகழ்வு என்ன, ஒரு சூரனை அழிச்சிட்டு அந்த கோபத்தை கட்டுப்படுத்த முடியாம அந்த உலகத்தையே அழிக்கிற அளவுக்கு அந்த சீற்றம் போனதுனால சிவன் வந்து அந்த அம்மா போற வாதையில படுத்து அந்த சிவனோட நெஞ்சில காளி ஏறி மிதிச்சதுக்கு அப்புறம்தான் அந்த தாயோட சீற்றம் குறைஞ்சிச்சு, கோபம் குறைஞ்சிச்சு. இது எல்லாத்துக்கும் தெரியும். அப்பேற்பட்ட உலகாளும் நாயகி, உலகத்தை கட்டுக்குள்ள வைக்கிற பராசக்தியோட அம்சம்தான் காளி, பத்ரகாளி. சரிங்க, நான் அறிஞ்ச அவதாரம் அது ஒன்று. சரி, இது இல்லாமல் காளியை பற்றின ஒரு சில உண்மையான நிகழ்வுகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதாவதுங்க, காளி இல்லாத ஊரே கிடையாது. ஒரு ஊருக்கு அந்த ஊரில் இஷ்ட தெய்வமாக, காவல் தெய்வமாக அந்த தாய் காளி இருக்கும். மயான கொள்ளைய விரும்பி ஏற்கிற தெய்வம் தாய் காளி. அப்பேற்பட்ட காளி, மயான கொள்ளைய விரும்பி ஏற்கிற காளி பல மக்கள்கிட்ட, ஆண்கிட்டையும் பெண்கிட்டையும் பரிபூரணமாக வரும். அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, காளி விரும்புறது அலங்காரம். அலங்காரம்னா எப்படி அலங்காரம் தெரியுமா? ரொம்ப சீரும் சிறப்பாகவும் இருக்கும், கோரமாகவும் இருக்கும். ரெண்டு அலங்காரத்தையும் விரும் விரும்பும். எப்படி ராஜ அலங்காரத்தையும் விரும்பும், அதே சமயம் கோரமான சுடுகாட்டு காளியோட அவதாரத்தையும் விரும்பும். அப்பேற்பட்ட பாசமான தாய்ங்க, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அள்ளி அள்ளி பாசத்தை இறைக்கிற தாய். சரிங்க, உண்மை நிகழ்வு என்ன? ஒருத்தர் இருக்காரு, அவர் மேலே காளி வருது. அவருக்கு வாயில பல்லே இல்லை, பொக்க வாய். காளியோட கரகத்தை சுமப்பார். அப்போ என்ன பண்ணுறாங்க, திருவிழா வருது, தாய் அவரை வந்து காளியாக அர அங்கே அலங்கரிக்கிறாங்க. அவர் கரகத்தை சோடி வர்றாரு, கரகத்தை தூக்கி வர்றாரு. தூக்கி வந்ததுக்கப்புறம் அந்த இடத்துல காவு வாங்கணும். அவருக்கு வாய் பொக்க வாயிங்க.
ஒரு பொக்க வாயி பல்லே இல்லாத ஒருத்தரால ஒரு ஆடை எப்படி காவு வாங்க முடியும்? இதான் அந்த இடத்துல அதிசயம். இதை எதுக்கு சொல்ல ஆசைப்படுறேன் அப்படின்னா, தாய் காளி அது எந்த அளவு அவர் மேல பரிபூரணமாக வந்ததுனால அந்த பல்லே இல்லாத அந்த பொக்க வாயி உடைய அந்த தெய்வ அந்த சாமியார் என்ன பண்றாரு, கரகத்தை இறக்கி க கரெக்டாக அந்த சரியான அந்த நேரத்தில் காவை வாங்கும்போது அந்த ஆடு சத்தமில்லாமல் உள்ள இருக்கிற அந்த ஆட்டோட ரத்தத்தை ரெண்டே ரெண்டு கடி கடிச்சு அந்த அந்த உள்ள இருக்கிற ரத்தத்தை அழகா உறிஞ்சு பூ போல உறிஞ்சு அதை வெறும் அதனுடைய உடம்பை வெற்று உடம்பை போட்டு போற்றுறாரு. ஒரே அதிசயம். என்னப்பா இவருக்கு பல்லே இல்லையப்பா, இவர் பொக்க வாயி, இவர் எப்படி ஒரு ஆடை கடிச்சு ரத்தத்தை எடுக்க முடியும் அப்படின்னு என்ன பண்றாங்க, ஒரு சில பேருக்கு புரியல. தெய்வ நிலையில இருக்கிறவங்களுக்கு தெரியும், ஆனா ஒரு சில பேருக்கு புரியல. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, நம்பாம இல்லப்பா அப்படின்னு என்ன பண்றாங்க, அவர் அந்த காவு வாங்கினார்ல அந்த ஆடு, அந்த ஆடை போய் ஆட்டோட கழுத்தை பார்க்குறாங்க. ரெண்டு ஓட்டை அந்த கழுத்துல. அதாவது எப்படி கூர்மையான பல்கள் இருந்து அந்த பல்லுல கடிச்சு ஓட்ட ஓட்டு அந்த ரத்தத்தை வெளியே உரிய முடியுமோ சிங்கம் போல, அது போன்ற அந்த ஓட்டையானது அந்த ஆட்டோட கழுத்துல இருக்கு. இப்போ அந்த இடத்துல அந்த தாய் காளி உடம்புல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இறங்கியிருக்காப்பா. இறங்கி பரிபூரணமா அந்த ஆட்டுக்கு ரத்தத்தை அந்த காவை வாங்கியிருக்கா அப்படின்னு மலவோல நினைச்சு காளியா நினைச்சு அந்த பல்லு இல்லாதவரை அந்த பொக்கையா அந்த இருக்கிற அந்த சாமியாடியே கும்பிடுறாங்க. இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, காளியோட தெய்வ சக்தி எந்த அளவு நூற்றுக்கு நூறு உண்மை, சத்தியமான உண்மைங்கிறத இது போன்ற ஒரு நிகழ்வுகள் சான்று. சரிங்க. இன்னொன்று என்னன்னா, இதே மாதிரி ஒரு சாமியாரி தான் கரகத்தை தூக்குறாரு, கரகத்தை சுமந்து வர்றாரு. கரகத்தை சுமந்து வந்து நீ அவர் என்ன பண்றாரு, அந்த இடத்துல அந்த காளி பத்ரகாளியில வந்து பல அம்சங்கள் இருக்குங்க. அசைவ காளி, சைவ காளி அப்படிங்கிற மாதிரி பல மாதிரியான தெய்வங்கள். அதான் பத்து அவதாரம்னு சொன்னேன். ராஜகாளி, மகாகாளி, இது போன்று எண்ணற்ற காளிகள் இருக்கு. அப்போ என்ன அது அந்த அந்த இடத்துல அந்த அம்மா அந்த தாய் எப்படி வருது அப்படின்னா, அதே மாதிரி ஒரு வயசானவர் தான் கரகத்தை சுமந்து வந்த உடனே அந்த இடத்துல இருக்கிற அந்த காளி அந்த இடத்துல ஆடு அந்த இடத்துல அவருக்கு காவா கொடுக்கும்போது அவர் என்ன பண்றாரு, அந்த ஆட்டை தூக்கி மடியில ஓட்டு நரகாசுரன் இருக்கார்ல, அதாவது விஷ்ணு விஷ்ணு எப்படி அந்த நரகாசுரன் அந்த வயித்தை கிழிச்சு எப்படி அந்த அந்த உள்ள இருக்க குடலை உருவி வெளியே போட்டு இது போன்று வதம் செய்வாரோ அதே மாதிரியே அந்த அவர் என்ன பண்றாரு, அந்த காளியை சுமந்தவர் அந்த ஆட்டை மடியில போட்டு இரண்டு கையில வயித்தை புல வயித்தை பிளந்து உள்ள இருக்கிற ஈரல் எடுத்து சாப்பிட்றாரு. எந்த அளவு உண்மையானது! அப்ப அவருடைய கைகள் எந்த அளவு வேகமானது, எவ்வளவு கூர்மையா அந்த இடத்துல இருந்திருக்குன்னு பாருங்க. அதாவது ஆடை உரிக்கிறதேவன் முதல்ல தோலை உரிக்கிறதுக்கே ரொம்ப சிரமப்படுவாங்க ஆடை உரிக்கிறவங்களே. அப்பேற்பட்ட அந்த துடியான அந்த தெய்வம் அவர் மேலே இறங்குனதுனாலதான் அந்த ஆட்டை எடுத்து மேலே தன்னுடைய கையால் வயித்தை பிளந்து உள்ளே இருக்கிற ஈரல் எடுத்து சாப்பிடுவார் சாப்பிட்றாரு. அதில் இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? அந்த ஆடு கத்தவே இல்லை. ஏன்? நாம் இரையாகிறது ஒரு தெய்வத்துக்கு, நாம் பசியாடுறது ஒரு தெய்வத்துக்கு, அந்த ஆதிபரா சக்திக்கு அப்படிங்கிறதுனால அந்த ஆடானது வயிற்றை கிழிக்கும் போது கூட கத்தலை. அதாவதுங்க, இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, காளியை துடியாக வணங்குறவங்களுக்கு தெரியுங்க, பேராற்றல் கொண்ட பெரும் சக்திங்க. உ உலகத்தையும் கட்டி காக்கும் ஆதி சிவனுக்கு நிகரான சக்தி பெற்றவல்ல ஆதிபரா சக்தியின் அம்சம் தாய் காளி. காளியிலே வேகமான உக்கிரமான தெய்வம் கொண்டது பத்ரகாளி. எத்தனையோ காளியோட அம்சம் எவ்வளவோ எல்லையில் இருக்கும். ஊர்ல ஒரு கால், ஏதாவது இந்த உலகத்துல இந்த தமிழ்நாட்டுல எத்தனை கிராமம் இருக்கோ அத்தனை கிராமத்துல ஏதாவது ஒரு மூலையிலையாவது ஒரு காளி ஒரு இடம் பிடிச்சி உக்காந்துருப்பாங்க. கண்டிப்பா உட்காந்துருப்பான். ஊர் எல்லையா இருக்கும், இல்லைன்னா ஊருக்கு நடுவுலையா இருக்கும், ஊரோட அரசியா இருக்கும். அந்த தாய் இல்லாத இடமே இல்லைங்க. அந்த அளவு காளி தாய் போல எல்லா ஊர்களிலும் எல்லா கிராமங்களிலும் வீற்றிருக்கும் அன்னை. அந்த தாயே ஆதிபராசக்தியோட அம்சம் பத்ரகாளியை பற்றி பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். சரி, இந்த பதிவில் காளியை நேசிக்கிற அன்பர்கள் எவ்வளவோ பேர் இருப்பீங்க. நீங்கள் அறிஞ்ச, நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச அவதாரங்கள் ஏதாவது இருந்தாலோ, இது போன்ற உண்மை நிகழ்வுகள் இருந்தாலோ, இல்லை நீங்கள் காளியை பற்றி என்ன தெரிஞ்சிருக்கீங்க, உங்களை காளி எப்படி காத்து நிற்கிது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்கள் தெரியப்படுத்தணும்னு அன்பர்கள் எல்லாத்துட்டையும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.